என்னது மாங்கொட்டையை காட்டுறேன்னு பார்த்தேன்னா, மாங்கொட்டை குழம்பு பண்ண போகிறோம். மாம்பழ சீசன்னால் நிறைய மாங்கொட்டை இருக்கும். அதை கடித்து சாப்பிடாம நல்லா ஒட்டை திருத்திட்டு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த கொட்டையை எடுத்து நல்லா காய வைக்கணும். நல்லா காயட்டும். காஞ்ச உடனே இந்த ஊரில் ஸ்ரீவில்லிபுத்தூரா அடிக்கிற வெயிலுக்கு மனுஷாலே காஞ்சு போவா. இது எம்மாத்திரம் கொஞ்சம் காய வச்சா நல்லா இந்த மாதிரி இப்படி திருப்பி வச்சு உடைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக உடஞ்சிரும். வெளியில தான் காஞ்சிருக்கும், உள்ளே காயாது. உள்ளே ஈரம் இருக்கும், நெஞ்சுக்குள் ஈரம் மாதிரி. அப்பா என்னால் முடியும், என்னால் முடியும், என்னால் முடியும் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிச்சை எடுத்துருங்கோ. இவ்வளோ கஷ்டப்படணுங்கிறது இல்லை. இன்னும் ரெண்டு குத்து குத்துனா தானாக வந்துடும். ஆனால் உள்ளே இருக்கிற கொட்டை வந்து ஒரு மாதிரி ஷேப்லெஸ்ஸாக போயிடுமோங்கிற பயத்தினால அப்படி மரியாதையாக குத்துறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இதனோட வாசனையும் ஒரு மாதிரி இருக்கும். பெருமாளுக்கு பண்ணுறதுனால மோந்து பாத்துறாதீங்க, மூக்கை பிடிச்சின்னு பண்ணுங்க. ஓகேயா? மூக்கை பிடிச்சின்னு பண்ணால் தளிகை நன்னா வரும். இது சாத்துமது. நான் வந்து புளியை நினைக்கிறது டெய்லி சாத்துமது, அதாவது ரசம் பண்ணுறதை காமிச்சா டென்ஷன் ஆகிடுவேன்னு காட்டல. பீட்ரூட்டை குக்கரில் வச்சு கொட்டியிருக்கேன். அந்த புளி அவ்வளோ புளியை வெந்நீரில் ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்திருக்கேன். அப்படி கரைச்சா தான் நல்லா இருக்கும்னு எங்கள் மாமியார் சொல்லியிருக்கா. உளுத்தம்பருப்பு, இது மிளகா வ மிளகு குழம்புக்கான ரெசிபி தான், சரியா? உளுத்தம்பருப்பு எங்கள் ஆற்றுல மிளகு ஜாஸ்தி போட்டால் பிடிக்காது, அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். மிளகா தூக்கலாக போட்டு உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், மிளகு, கருவேப்பிலை, உப்பு, இந்த மாங்கொட்டையும் கொஞ்சம் பொடி பொடியாக திருத்தி போட்டு மிக்சியில் பொடி பண்ணிப்போம். பொடி தான் பண்ணுறேன், தண்ணி விட்டு அரைக்கல, சரியா? இந்த மீன் டைம் அந்த புளி ஜலம் கொதிச்சுன்னு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரைச்சி எடுக்கிறது எதுக்குன்னா, அப்படியே ஒட்டை நல்லா அப்படியே சக்கச்சாராக பிழிஞ்சு எடுத்துடலாம். அதில் இருக்கிற இது எதுவும் வேஸ்ட் ஆகாமல் புளியை டோட்டலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. கடுகு திருமாறுறேன். குழம்பு சாத்துமதி எல்லாத்துக்கும் கடுகு திருமாறி தான் கொட்டுறோம். மாங்கொட்டை குழம்பு ரெடி. புளியை கரைச்சி வச்சுக்கிறோம். உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், மிளகு, ஓகே, கருவேப்பிலை, இது மட்டும்தான், மாங்கொட்டை மட்டும்தான். இது வந்து மிளகு போடுறதுனால பெருங்காயம் போடணுங்கிற அவசியம் இல்லை. ம் கடுகு உளுத்தம்பருப்பு திருமாறி நிறையா பெருங்காயம் போட்டு, இது பாருங்க, இது குச்சியோடு போட்டிருக்கேன். எங்கள் ஆற்றுல எல்லோரும் சண்டைக்கு வருவாங்க. ஸோ அந்த குச்சியை அப்படியே எடுத்து போட்டுடலாம். கருவேப்பிலையை தேங்காயை போட்டு வதக்கி வச்சுட்டு இன்றைக்கி லஞ்ச் காம்போ மாங்கொட்டை குழம்பு, சீராமிளகு சாத்துமது, பீட்ரூட் கருமேது. See you soon, bye.